கன்னி ராசிக்கு இவ்வார கோச்சார பலன்களையும் இறுதியாக தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதையும் தற்பொழுது பார்க்கவிருக்கின்றோம். இவ்வாரத்தை பொறுத்தவரை ராசியாதிபதியான புதன் பகவான் சுக்கிரனோடு சேர்க்கையும், சுக்கிரனும் சனியும் பார்வை பரிவர்த்தனை பெறுவதும், லக்கி குபேரன் அருளை பரிபூர்ணமாக பெறுகின்ற ஒரு அற்புதமான யோகமான வாரமாக உங்களுக்கு அமைந்திருப்பது மகிழ்ச்சிக்குரியது. மனநலம் மற்றும் ஆரோக்கியம் எப்படி இருக்கிறது? சந்திர பகவான் வளர்பறையாக உங்களுக்கு ராசிக்கு வருகிறார். திங்களன்றும் அதன் பிறகு செவ்வாய் போன்ற நாட்களில் ராசியில் அமர்வதும், வெள்ளி சனி போன்ற நாட்களில் ராசிக்கு மூன்றிலே அமர்வதும், அதன் பிறகு இரண்டுக்கு துலாம் ராசிக்கு வந்தாலும் குருவோடைய பார்வை பெறுவது என்று மனோகாரகன் சந்திர பகவான் இவ்வாரம் முழுவதும் சிறப்பாக இருப்பதனால் மனநலம் உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். ராசியிலே பகை கொண்ட செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கின்றார். கோபம் வரும். இந்த